மகரம் ராசிக்காரர்களே, எனக்கு அபாரமான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றி கலந்த வணக்கங்கள். மகரம் ராசி மகரம் லக்னக்காரர்கள் மட்டுமில்லாது எவரும் 2024ஆம் ஆண்டு நவகிரகங்களின் அற்புதமான அதிர்ஷ்ட பலன்களை பெறாமல் இருக்க முடியாது. 2024ஆம் ஆண்டு மகரம் ராசிக்காரர்களுக்கு இது நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவை எல்லாம் அமையப் போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்ப்போம் வாருங்கள். மகரம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் 2024ஆம் ஆண்டு ஜென்மராசியை விட்டு ராசியின் அதிபதியான சனிபகவான் முழுமையாக விலகிவிட்டார். இரண்டாமிடமாகிய குடும்பஸ்தானத்தில் தனம்ஸ்தானத்தில் வாக்குஸ்தானத்தில் இந்த வருடம் முழுவதும் சஞ்சரிக்கப் போகிறார். எனவே ஏழரை சனியின் முதல் 5.5 ஆண்டுகளுக்கு மேலாக கடந்துவிட்ட மகரம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய 2 ஆண்டுகளில் பெரிய அளவிலான சிரமங்களும் சிக்கல்களும் இல்லையென ராசியின் அதிபதியான சனிபகவான் உறுதிப்படுத்துகிறார். இது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக கருதப்படுகிறது. அது மட்டுமில்லாது உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கு தனஸ்தானமான நான்காமிடமான சுகம் ஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குருபகவான் வருகின்ற ஏப்ரல் மாதத்தில் நிகழவிருக்கின்ற குருபெயர்ச்சியில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீடான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். ஐந்தாம் இடத்திற்கு குருபகவான் வருவது அமோகமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகும். அதே சமயம் சாயா சர்ப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்புகளை ஆராய்ந்து பார்க்கும்போது ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான சகாயஸ்தானத்திலும் கேது ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலும் அமர்ந்திருப்பதால் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்த ஒரு ஆண்டாக மகரம் ராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பை 2024 உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த வருடம் நவகிரகங்களின் பார்வையிலிருந்து கிடைக்கப் போகின்ற அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் அனைவருக்கும் கண்டிப்பாக உண்டு என்ற வகையில் 2024ஆம் ஆண்டு இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நவகிரகங்களின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வருடத்தில் குரு சுக்கிரன் சந்திரன் புதன் சூரியன் பெயர்ச்சி போன்ற கிரக நிலைகளில் மாற்றங்கள் ஏற்படுகின்றன. சனியும் இந்த வருடத்தில் வக்கிரகதியில் திரும்புகிறார். ராகுகேதுவின் அமைப்பில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதே சமயம் சில நேரங்களில் நவகிரகங்களின் பார்வையிலிருந்து நமக்கு கிடைக்கப் போகும் அதிர்ஷ்டம் நிறைந்த விஷயங்களாக எவைகள் என்பதை பார்க்கின்றபோது உதாரணத்திற்கு ஒருவர் தவறு செய்யும்போது அல்லது கீழே கிடக்கக்கூடிய தங்கத்தையோ பணத்தையோ பொருளையோ எடுக்கும்போது அடுத்தவர்கள் பார்த்துவிட்டால் மனம் கஷ்டப்பட்டு அவமானத்துடன் சிரமப்படுவார். பார்த்தவர்கள் ஏதேனும் விசாரித்தால் மேலும் மேலும் அவமானப்பட்டு கோபமும் துன்பமும் துக்கமும் அதிகரிக்கும். ஆனால் பார்த்தவர்கள் பார்க்காதது போல் இருந்தால் யாரும் பார்க்கவில்லை என்ற மகிழ்ச்சி ஆனந்தம் கிடைக்கும். அந்த நபரின் பார்வையில் நம்மை யாரும் பார்க்கவில்லை என்றுதான் நினைப்பார். அதனால் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடும். அதுபோலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் பல நேரங்களில் நவகிரகங்களின் பார்வைகளால் சில சமயங்களில் சிரமங்களும் சில நேரங்களில் அதீத இன்பமும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது.
அவ்வாறான வாய்ப்பில் துன்பம் வரும்போது நவகிரகங்களின் பார்வை என் மீது மிக கொடூரமாக இருக்கிறது என்று நினைத்தால் துன்பம் மேலும் மேலும் அதிகரிக்கும். அதாவது அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய நபர்களை மேல் அதிகாரிகள் தவறு நடக்காமலிருக்க பார்த்து கொண்டேதான் இருப்பார்கள். அவர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்தால் அவர்கள் அந்த காரியத்தை சரியாக செய்வது கடினம். ஆனால் நாம் சரியாகத்தான் செய்வோம் என்று உணர்ந்து பணியை செய்தால் தவறு என்பதே ஏற்படாது. அதேபோன்று இந்த தருணத்தில் நவகிரகங்களின் பார்வையும் நம் மீது கிடைக்கக்கூடிய இந்த நேரங்களை தவிர்க்க முடியாது. எனவே நல்லதே நடக்கும் என்று எண்ணினால் நிச்சயமாக நல்லதே நடக்கும். அதே சமயத்தில் கிரக நிலைகளும் நாம் சிரமத்தில் விழும்போது நம்மளை தூக்குவதற்கான முயற்சிகளில் நிச்சயமாக ஈடுபடும். ஆனால் ஒரு குழந்தை வழுக்கி விழும்போது நாம் மிக அருகாமையில் இருந்தால் அந்த குழந்தை விழுவதற்கு முன்பாகவே பிடித்துவிடலாம். ஆனால் சற்று தொலைவில் இருந்தால் அந்த நிகழ்வை தடுக்க முடியாது. அதேபோன்றுதான் நமக்கு நன்மை தரக்கூடிய வலுவான அமைப்பில் கிரகநிலைகள் அமைந்திருந்தால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் உதவி செய்யும். இந்த கஷ்டங்களிலிருந்து நம்மை தூக்கிவிட முடியாத ஒரு தொலைவில் ஒரு சரியில்லாத அமைப்பில் இருக்கும்போதுதான் சில நேரங்களில் அதிகமான துன்பத்தை ஆட்கொள்ள வேண்டிய ஒரு நிலை ஏற்படுகிறது. ஆக நாம் செய்யும் வேலை என்னவென்று நவகிரகங்களும் நம்மை பார்த்து கொண்டிருந்தாலும் நாம் எதையும் திட்டமிட்டு தீர்க்கமாக செய்யப்போகிறேன் என்ற திண்ணமான முடிவு எடுத்தால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் வாழ்க்கையில் நிறைந்து கிடைக்கும். ஏனென்றால் இந்த ஆண்டில் ஏப்ரல் மாதத்திலிருந்து குரு மேஷம் ராசியிலிருந்து விலகி குருபகவானுக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி மனையான ரிஷபம் ராசிக்குள் குரு நுழைகிறார். இருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையிலும் குருவின் சஞ்சார அமைப்புகளாலும் சில சமயங்களில் அதீத நன்மைகள் நிச்சயமாக கிடைக்கும். ஏனெனில் குரு நீச்சம் பெறும்போதுதான் வலு இழக்கக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். ஆனால் பகை மனையில் சஞ்சரித்தாலும் கூட கோல்சார விதியின் அடிப்படையில் அபரிவிதமான நன்மைகளை குருபகவான் அள்ளித்தருவார். மேலும் குருபகவானின் சுப பார்வை அதீதமாக மகரம் விருச்சிகம் கன்னி ஆகிய ராசிகளுக்கு கிடைக்கிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்பது ஜோதிட சாஸ்திர விதி. குரு பார்வை மிகப்பெரிய அளவில் பல முன்னேற்றத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. அதே சமயத்தில் நவகிரகங்களில் மிக அதிகமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக செயல்படக்கூடிய சனி இந்த வருடம் முழுவதும் ஆட்சிபலம் பெற்று வலிமையாக கும்பம் மனையில் பயணிக்கிறார். சனி வக்கிரகதியில் ஜூன் மாதத்தில் திரும்புகிறார். நவம்பர் மாதம் 4ஆம் தேதி வக்ரம் நிவர்த்தி பெற்று நேர்கதியில் பயணிப்பார். சனியினுடைய சஞ்சார அமைப்பை பொறுத்தவரைக்கும் அவர் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிப்பது ஒரு விதத்தில் அதிர்ஷ்டமும் நன்மையும் நிறைந்த அமைப்பாக அமைகிறது. எனவே சனியின் அமைப்பால் வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ராகுகேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் ராகு அவரது சமகிரகமான குருவின் ஆட்சி மனையிலும் கேது அவரது சமகிரகமான புதனின் ஆட்சி மனையான கன்னிராசியிலும் பயணிக்கிறார்கள். ராகுகேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் மிக வலிமை வாய்ந்த சமகிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பில் சஞ்சரிப்பதால் ராகுகேதுக்களால் நிறைந்த முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாக 2024ஆம் ஆண்டு கருதப்படுகிறது. செவ்வாய் பகவானை பொறுத்தவரைக்கும் தனுசு மகரம் கும்பம் மீனம் மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் ஆகிய ராசிகளில் வருடம் முழுவதும் மாறி மாறி பயணிப்பார்கள். இந்த வருடத்தில் செவ்வாயின் அமைப்பு அபரிவிதமான மங்களகரமான நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய தடைகளை விளக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது.
மற்ற கிரகங்களான புதன், சந்திரன், சூரியன், சுக்கிரன் ஆகிய கிரக நிலைகள் 1லிருந்து 12ஆம் வீடு வரை மாறுதல் அடைந்து அனைத்து ராசியிலும் சஞ்சரிக்கப் போவதால் சில நேரங்களில் அபரிவிதமான நன்மைகளையும் சில நேரங்களில் சற்று சிரமங்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. எனவே தன்னம்பிக்கையுடன் இருந்தால் பன்மடங்கு நன்மைகளை பெறக்கூடிய ஒரு இனிதான தருணமாக இந்த 2024ஆம் ஆண்டு நிச்சயமாக அமையும் என்பதில் துளியும் சந்தேகமில்லை. இந்த ஆண்டில் இப்படியாக கிரகங்களின் அமைப்பு இருக்க மகரம் ராசி குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் குடும்ப உறுப்பினர்கள் ஒருவர் மீது ஒருவர் வைத்துள்ள பாசத்தையும் அன்பையும் உணர்ந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இந்த 2024ஆம் ஆண்டில் மிக அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல சிக்கல்களும் சிரமங்களும் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒற்றுமையும் அன்பும் அந்நியோன்யமும் அதிகரிக்கக்கூடிய தருணமாக அமைகிறது. கணவன் மனைவிக்கு இடையே காதல் அன்பு பாசம் மலரக்கூடிய ஒரு இனிமையான ஆண்டாக பார்க்கப்படுகிறது. பொருளாதார ரீதியான சிரமங்கள் விலகும். முன்கோபங்கள் அனைத்தையும் தவிர்த்து அனைத்து விதமான செயல்பாடுகளையும் ஆக்கப்பூர்வமாக செய்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மகரம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்பட்டாலும் கூட அத்தனை பணிகளையும் நேர்த்தியாக சிறப்பாக செம்மையாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமல்லாமல் குடும்பத்திற்கென நேரம் ஒதுக்க முடியவில்லையே என்று எண்ணி வருத்தப்பட்ட சூழ்நிலையில் நிச்சயமாக மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கிறது. ஏனென்றால் உல்லாச சுற்றுலாக்கள் ஆன்மீக சுற்றுலாக்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக 2024ஆம் ஆண்டு அமையப்பெறுகிறது. உத்தியோகம் ரீதியாக உங்களது வேலையின் மீது உள்ள அதீத விசுவாசம் என்பது உங்களுக்கு மிகச்சிறந்த வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் மிக அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கப் போகிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு எதிராக பணிபுரிபவர்களை எண்ணி கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் நவகிரகங்களின் பார்வையிலிருந்து அவர்களாலும் தப்பிக்க முடியாது. எனவே இந்த தருணத்தில் நேர்மையாக அனைத்து விதமான பணிகளையும் செய்யுங்கள். நிச்சயமாக நல்ல வளர்ச்சி உங்களுக்கு காத்திருக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் நேர்மையாகவும் கடினமாகவும் உழைக்கக்கூடிய உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. செய்யும் தொழிலே தெய்வம் என்று செயல்படக்கூடிய உங்களுக்கு நன்மை நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த தருணத்தில் உங்களுடைய திட்டங்கள் அனைத்தையும் ஸ்மார்ட் ஆக செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. தனஸ்தானத்தில் சனிபகவான் அமர்ந்திருப்பது, ராசியின் அதிபதி அமர்ந்திருப்பது நல்லதொரு முன்னேற்றத்திற்கு வித்திடும். கலைத்துறை ரீதியான பணிகளிலிருந்து வந்த தோஷங்கள் அனைத்தும் நிச்சயமாக மகரம் ராசிக்காரர்களுக்கு விலகுகிறது. அத்தனை விதமான தோஷங்களும் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் லோகங்களும் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது.
பல்வேறு வகையான சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கப் போகிறது. அரசியல் துறையை சார்ந்த பணிகளில் நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக அமைகிறது. ஏனென்றால் தேர்தல் வெற்றிகள் மூலம் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என உங்களுடைய செயல்பாடுகள் அமைவதால் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி நிறைந்த ஒரு ஆண்டாக அமையப்போகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளை முன்கூட்டியே திட்டமிட்டு கணித்து செயல்படக்கூடிய மகரம் ராசிக்காரர்களுக்கு நல்ல வளர்ச்சி நிச்சயம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக கருதப்படுகிறது. மாணவ மாணவிகளை பொறுத்தவரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் மிக இனிதாக கிடைக்கும். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் அத்துணைவிதமான பிரச்சனைகளும் விலகி நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குருபகவான் ஐந்தில் நுழைகிறார். இது மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே மகரம் ராசிக்காரர்களுக்கு நிம்மதியான தூக்கம் வரக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான சிரமங்கள் பிரச்சனைகள் இல்லை என்றால்தான் நிம்மதியான தூக்கம் வரும். அப்படிப்பட்ட நிம்மதியான தூக்கம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக 2024ஆம் ஆண்டு மகரம் ராசிக்காரர்களுக்கு அமையப்போகிறது. மேலும் இந்த ஆண்டில் எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள நீங்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகிலிருக்கக்கூடிய நவகிரக சன்னதி சென்று 2 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் இனிதாக கிடைக்கும்.